السلام عليكم ورحمة الله تعالى وبركاته أن أبي هريرة رضي الله تعالى عنه أن رسول الله صلى الله عليه وسلم قال آية المنافق سلاس إذا حدث كذب وإذا وعد أخلف وإذا أتمن خان زاد في رواية لمسلم وإنسان وصلى وزعم أنه مسلم அபுரார் அதை எல்லாம் அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள் அலை வசலாம் அவர்கள் பகிர்ந்தார்கள் முனாபிகனுடைய நயவஞ்சகனுடைய அடையாளம் மூன்று பேசினால் பொய் பேசுவான் வாக்களித்தால் வாக்குக்கு மாறு செய்வான் நம்பப்பட்டால் மோசம் செய்வான் இந்த மூன்று குணங்களும் ஒரு முனாபிக் நயவஞ்சகனின் குணங்கள் அடையாளங்கள் முஸ்லிம் ஷரீஃபிலே மற்றொரு வாசகம் இடம்பெற்றிருக்கிறது அவன் நோன்பு நோற்று அல்லாஹை தொழுது தன்னை முஸ்லிம் என்று கருதி கொண்டாலும் சரி இந்த குணங்கள் அவனிடத்திலே இருக்கக்கூடாது என்று நபிகள் நாகிம் அவர்கள் நம்பினார் நிஃபாக் நயவஞ்சகத்தை இரண்டாக பிரிப்பார்கள் ஒன்று பெருமானுடைய காலகட்டத்தில் முனாஃபிகிடத்திலிருந்த நயவஞ்சகம் வெளியே தங்களை முஸ்லீம்களாக காண்பிப்பார்கள் ஆனால் மனதுக்குள்ளே அவர்கள் குஃபரை மறைத்திருந்தார்கள் சிதுக்கை மறைத்திருந்தார்கள் முஸ்லிம்களை காண்கிற போது இன்னாம் ஆக்கும் நாங்கள் உங்களோடு தான் இருக்கிறோம் என்று கூறுவார்கள் நாங்கள் முஸ்லீம்கள் என்று கூறுவார்கள் ஆனால் காபிர்களை சந்திக்கிற போது இல்லை இல்லை நாங்கள் கேலி கிண்டலுக்காக முஸ்லிம்களிடத்தில் அப்படி சொன்னோம் நாங்கள் காபிரிகள் தான் என்று என்று குரான் ஷரீஃபிலே இடம் இது ஒரு நிஃபா மற்றொரு நிஃபாக்கு அமலி என்பார்கள் சொல்லொன்று செயலொன்றாக இருக்கும் அது நம்மிடத்துல இருக்கக்கூடாது நல்ல சொல்லை நாம் சொல்லுகிற போது நல்ல விஷயங்களை பேசுகிற போது நல்ல அறிவுரைகளை பெறதுக்கு நாம் பகருவோம் பகர்கிற போது அந்த பண்பாடுகள் முதலில் நம்மிடத்தில் வந்துவிட வேண்டும் பிறருக்கு நாம் என்ன நல்ல விஷயங்களை சொல்லுகிறோமோ அந்த நல்ல விஷயங்கள் நம்மிடத்திலேயே வருமாறு பார்த்து கொள்ள வேண்டும் அப்படி வராவிட்டால் அது நிஃபாக் அது ஒரு வகையான நயவஞ்சகத்தனம் அதைத்தான் நிஃபாக்க அமளி என்று கூறுவார் சொல்லொன்று செயலொன்றாக இருக்கிறது பிறரை பார்த்து பேசாதே என்றால் நாம் சொல்லுவோம் நம்முடைய பிள்ளைகளை பார்த்து நம் நண்பர்களை பார்த்து நாம் பொய் பேசக்கூடாது பிறரை பார்த்து கோல் சொல்லாதே என்று சொன்னால் நாம் கோல் சொல்லக்கூடாது ஏமாற்றாதே என்று சொன்னால் நாம் ஏமாற்றக்கூடாது அல்லாஹுவை பயந்து நடந்துகொள் என்று பிறரை பார்த்து நாம் சொன்னோம் என்றால் நாம் அல்லாஹுவை பயந்து நடக்க வேண்டும் ரசூலுக்கு கட்டுப்பட்டு வாள் என்றால் நாம் வாழ வேண்டும் என்று ஒவ்வொன்றாக நாம் யோசிச்சு பார்த்து கொள்ளலாம் அப்படி இல்லாமல் நாம் பிறருக்கு நல்லதை சொல்லுகிறோம் நாம் அந்த நல்லதை செய்யாவிட்டால் அது ஒரு வகையான நிபாக்கா ஆகிறது நயவஞ்சகத்தனமாக ஆகிறது அதைத்தான் பெருமான ரசூலை சிலாஸ் அவர்கள் இந்த ஹதீஸ் மூலமாக நமக்கு அறிவுறுத்துகிறார் முனாஃபிக்கின் அடையாளம் மூன்று அந்த அடையாளம் முஸ்லீம்களே உங்களிடத்துல வராமல் பார்த்துக்கொண்டிருக்க உதாரணத்துக்கு சொன்னார்கள் முனாபிக் பேசினால் பொய்தான் பேசுவான் வாயெல்லாம் பொய் என்பார்கள் அல்லவா தமிழ்ல வாயெல்லாம் பொய்யாக இருக்கும் எடுத்ததற்கெல்லாம் இலவச வாக்குறுதி நான் உனக்கு அது செய்து தருகிறேன் இது செய்து தருகிறேன் என்று சொல்லுவான் ஆனால் அதற்கு மாற்றம் செய்வான் செய்து தர மாட்டான் நம்பப்பட்டால் நம்பிக்கை மோசம் செய்வான் இது போன்று வேறு சில கதீசுகள்ல இன்னும் சற்று விரிவாகவே இடம்பெற்றிருக்கிறது அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும் இந்த நிபாக்கிலிருந்து இந்த நயவஞ்சகத்தனத்திலிருந்து அல்லாஹ் நம்மையும் நம்முடைய பிள்ளைகளையும் நம்முடைய சமுதாயத்தையும் பாதுகாக்க வேண்டும் இந்த நிபாக்குனுடைய விளைவும் நம்மை தாக்கிவிடும் அல்லாஹ் பாதுகாப்பானாக அபு தர்தார் அதி அல்லான் அவர்கள் கூறினார்கள் அது என்ன பதமு ஹாசியா உடம்பை பார்த்தால் மிகவும் அல்லாஹுவை அஞ்ச கூடியவரை போல் நடிப்பார் வல் கல்பு லைசக் ஹாசி கல்விலே அந்த ஹுசூர் இருக்காது அல்லாஹுடைய அச்சம் இருக்காது பார்க்கிற போது பௌயமாக நடப்பார் தன்னை விட இறை அச்சம் உள்ளவர் யார் இருக்கிறார் என்பது போன்று அவர் பாசாங்க செய்வார் ஆனால் உண்மையிலே பார்த்தோம் என்றால் மனசிலே அல்லாவுடைய அச்சம் இருக்காது இதெல்லாம் நிஃபாக்கின் அடையாளம் உதய் பாரதி அவர்கள் கூறுகிறார்கள் அந் நிபாக்கு அந்த தத்தக்கல்லாம் அப்ப இஸ்லாம் வலா தாமல் இஸ்லாம் இஸ்லாம் என்று நீ பேசுவாய் ஆனால் இஸ்லாத்தின் போதனை பிராரம் செயல்பட மாட்டாய் அது நிஃபாக்கின் அடையாளம் என்று திரு உதய் பாரதி அல்லாஹ் அவர்கள் கூறுகிறார்கள் அபுசய் அல் அன்சாரி ரதி அல்லான் கூறுகிறார்கள் நிபாக் என்பது அத் இஸ்லாம் இஸ்லாத்தோடு சம்பந்தப்பட்டிருப்பார்கள் மின் வஜிகின் ஒரு வகையில வல் குருஜான்கும் மின் வஜிகின் நாகர் இன்னொரு வகையில இஸ்லாத்திலிருந்து வெளியே நிற்பார்கள் தன்னை முஸ்லிம் முஸ்லிம் என்று காண்பிப்பார்கள் ஆனால் இஸ்லாத்தின் அடையாளங்கள் அவர்களிடத்தில இருக்காது இஸ்லாத்தில் என்ன நற்போதனைகள் அற போதனைகள் புரியப்பட்டிருக்கிறது அந்த போதனைகள் பிரகாரம் வாழ்க்கை இருக்காது அதனால் தன்னை முஸ்லிமாக அவர்கள் காண்பித்துள்ளார் இப்படி சத்திய சகாபிகள் மூதறிஞர்கள் அதிஷ்கலை வல்லுநர்கள் இந்த நிபாக்கு பல்வேறுபட்ட விளக்கங்கள் தருகிறார்கள் நாம் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயமும் கவனமாகவும் எச்சரிக்கையாகவும் இருக்க வேண்டும் நிபாக் தனமாக எந்த காலகட்டத்திலேயும் நாம் நடந்து விடக்கூடாது இயற்கையாக இருக்க வேண்டும் ரியாலிட்டியாக இயற்கையாக இருக்க வேண்டும் போலித்தனமாக இருக்கக்கூடாது பச்சோத்தனமாக இருக்கக்கூடாது நம் வாழ்க்கையில நடிப்பு இருக்கக்கூடாது நாடகத்தனம் இருக்கக்கூடாது நிபாக்கு மற்றொரு பொருள் சொல்வதாக இருந்தால் நாடகத்தனம் ஒரு போலித்தனம் இது ஒருபோதும் இருக்கவே கூடாது பெருமான ரசுலே கர்மிஸ்லாசன் பள்ளிக்கு வருகிறார் அவர்களுக்கு பின்னாலே ஒரு ஆராபி தக்பீர் போகிறார் தக்பீர் கட்டுவதற்கு முன்னாலே அவர் துவா கேட்கிறார் அல்லாஹுமார் ஹம்னி வ முஹம்மதா வலா தரஹம் அஹதன் சிவானா என் இறைவா எனக்கும் முகமதுக்கும் கருணை காட்டு வேறு யாருக்கும் கருணை காட்டா எனக்கும் முகமதுக்கும் கருணை காட்டு வேறு யாருக்கும் கருணை காட்டாத பெருமானார் ரசுலே கருமிசுதாசன் காதலே அவர் என்ன நினைக்கிறார் பெருமானாரை கௌரவப்படுத்துவதாக இப்படி சொன்னால் பெருமானாரை கௌரவப்படுத்தியதாகவும் அவரை சந்தோஷப்படுத்தியதாகவும் என்று அவர் நினைக்கிறார் பெருமானார் ரசுலே கருமிசுதாசன் அவர்கள் தொழுகை நிறைவு பெற்றதற்கு பின்னாலே அந்த ஆராபியை அழைத்தார்கள் அவர் கிராமவாசி அழைத்து சொன்னார்கள் யா ஆராபி கைபத்து லையுக்கு ரஹமத்தல்லா வ ரஹமத்துல்லாய் வசியத்து கொள்ள செய்யும் ரஹமத்தையே அவனுடைய அருள் நீ ஏன் மிக சுருக்குகிறாய் மிக சுருக்குகிறாய் அல்லாவுடைய ரஹமத் இருக்கிறது அது விசாலமானது உலக படைப்புகள் அத்தனை படைப்புகளையும் அல்லாவுடைய ரஹமத் பாய்ந்து கொண்டிருக்கிறது நீ உனக்கும் எனக்கும் மட்டும் கிருபை காட்டு என்று கூறுகிறாய் இது என்னது அவனுடைய கிருபை அவ்வளவு ஷார்ட் அது ரொம்ப சுருக்கமானதா ஒட்டுமொத்த உம்மத்துக்கும் யாரெல்லாம் கருணை காட்டன்றல்லவா நீ கேட்க வேண்டும் நீ என்ன செய்கிறாய் எதற்காக இப்படி பேசுகிறாய் எதற்காக என்னை நீ மகிழ்ச்சியில் ஆழ்த்த வேண்டும் என்று நினைக்கிறாயா என்னை சந்தோஷப்படுத்த வேண்டும் நினைக்கிறாயா நீ அந்த மாதிரி செய்ய வேண்டாம் நீ துவா கேட்கிற போது ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் எங்கள் இறைவா நீ கருணை காட்டு இப்படி நீ கேளு இதுதான் கேட்க வேண்டும் எனவே நம்முடைய ஈமானிலே இஸ்லாத்திலே எந்த வகையிலையும் கலப்படம் வந்து விடாதவாறு பார்க்க வேண்டும் நம்முடைய ஈமான் இருக்கிறதே பரிசுத்தமாக இருக்க வேண்டும் தூய்மையானதாக இருக்க வேண்டும் சில பேர் நம்மை பாராட்டுவார்கள் வன புகழ்வார்கள் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் உஷாராக இருக்க வேண்டும் உடனே நாம் மகிழ்ச்சியில் ஆழ்ந்து விடக்கூடாது சில பேர் இயற்கையாக பாராட்டுவார்கள் வாழ்த்துவார்கள் அவர்களுடைய அவர்கள் ஒரு வெள்ளந்திகளாக இருப்பார்கள் ஒரு இகலாசான முறையிலே பாராட்டுவார்கள் அது நிச்சயமாக அந்த பாராட்டுக்கள் துவாக்களாக ஆகிவிடும் அது பிரார்த்தனைகளாக ஆகிவிடும் அதன் மூலமா நமக்கு நன்மை கிடைக்கும் ஆனால் இன்னும் சில பேர் சுயநல நோக்கில ஏதாவது நமக்கு ஒரு காரியம் நடக்க வேண்டுமே என்பதற்காக வேண்டி பாராட்டுவார்கள் வாழ்த்துவார்கள் நாம் மதிமயங்கி விடக்கூடாது இதோ பாருங்கள் ஒரு மனிதர் முமின் ஊருக்கு ஹத்தா பிரதி எல்லாம் அவர்கடத்துல வருகிறார் வந்து வந்துவை எந்த ரொம்பவும் பாராட்டுகிறார் கத்தா பிரலான உங்களை ஓஹோகன புகழ்கிறார் மா அஜ்மலக்க வமா ஆலமக்க வமா ஆலமன் நூறுக்க உங்களுடைய காரியம் எவ்வளவு சிறப்பாக இருக்கிறது நீங்கள் பார்ப்பதற்கு எவ்வளவு அழகாக இருக்கிறீர்கள் ஒளிமயமாக இருக்கிறீர்கள் வமா ஆலம ஆலமன் நூறுக்க என்றாலே ஒளிமயமாக இருக்கிறீர்கள் மிகவும் கௌரவமாக இருக்கிறீர்களே என்று அவர் பேச விட்டு விட்டார் உமர்லாம் பேசட்டும் என்று பேச விட்டு விட்டார்கள் ஓ உமர் எலோ எதைகி பயன கஃபைகி முத்திரிக்கன் எஸ்தமியு இலா அன் பரகல் முனாபிக்கும் கலாமி பேசுவதெல்லாம் பேசட்டும் என்று விட்டு விட்டார் கையை இப்படியே வைத்துக் கொண்டே அமர்ந்திருக்கிறார் அப்படியா அப்படியா என்று கேட்டுக்கொண்டே அமர்ந்திருக்கிறார் அவர் பேசி முடிச்சதுக்கு பின்னாடி கேட்டார் அப்பறகத்த மின் கலாமிக்காதா வேற எதுவும் இருக்கிறதா எல்லாம் சொல்லாம் சொல்லி முடித்து விட்டாயா காலலகுன் அம்யாமல் மோமினன் ஆம் அப்போது சொன்னார்கள் என்னை நீ இப்படி பாராட்டுகிறாயே என்னுடைய இந்த உடம்பு இருக்கிறத இந்த உடம்பின் நிலை என்ன தெரியுமா என் எந்த இந்த உடம்பை நீ பாராட்டினாயோ பார்ப்பதற்கு பிரகாசமாக இருக்கிறீர்களே கம்பீரமாக இருக்கிறீர்களே கௌரவமாக இருக்கிறீர்களே வாலிப்பாக இருக்கிறீர்களே என்று பாராட்டினே இந்த உடம்பின் நிலை என்ன தெரியுமா லவ் அன்னக்க சுருத்தகு பாத சலாசத்தை ஐயாம் இந்த பணி என்னை கபர்ல கொண்டு போய் அடக்கம் செஞ்சதுக்கு பின்னாடி ஒரு த்ரீ டேஸ் கலந்து கழிந்து மூன்று நாட்கள் கழிந்து என்னுடைய அந்த கபரை நீ தோண்டி பார்த்தால் ல வல்லைத்திராரா பயந்து கொண்டு ஓடி விடுவாய் ல வல்லைத்திராரா வல்ல முழுகித்த ரூபா உனக்கு மிகப்பெரிய திடுக்கம் திகிலும் ஏற்பட்டு விடும் என் உடம்பு அந்த மண்ணை அரைச்சிருச்சுனாக்க ஒண்ணுமே இருக்காது எல்லாம் உருகி போயிடும் என்னை நீ இப்படி புகழ்ற இந்த உடம்பு வெளியே பார்க்கறதுக்கே இருக்கு ஆனா கடைசியில நம்முடைய முடிவு எப்படி ஆகும் ஒவ்வொரு மனுஷனும் தம்முடைய முடிவை நினைச்சு பார்த்தானாக்க அவன் ரொம்ப படிவா அடக்கமாகத்தான் இருப்பான் அதாவது அவனுடைய வாழ்க்கை தரமே மாறிடும் நிச்சயமாக அல்லாஹ் பயப்படக்கூடியவனாக இருப்பான் சொல்றாங்க அப்படிமான சொல்லல வல்லைத்திராரா வல்ல முடியத்த ரூபா ஜசதும் இனத்துறார் மண்ணால் படைக்கப்பட்ட இந்த உடம்பு இலத்துற மண்ணுக்குத்தானே செல்ல போகிறது என்று சொன்னார் இவ்வளவு அழகான வாசகம் பாருங்கள் ஜசதும் இனத்துராப் இளத்துராப் என்றார் மண்ணால் படைக்கப்பட்ட இந்த உடம்பு மண்ணுக்குள் தானே அப்பா செல்ல போகிறது நீ என்ன இப்படி பாராட்டுகிறாய் இந்த போலித்தனம் வேண்டாம் இந்த நிபாக்குத்தனம் வேண்டாம் இவ்வாறு யாரையும் போகோ என்று நீ புகழ வேண்டாம் அதை யார் பல பேர் விரும்ப மாட்டார்கள் என்று உடனே உமரலான் அவர்கள் அதை சந்தோஷமாக ஏற்றுக்கொண்டு விடவில்லை எச்சரிக்கையாகிறார் உஷாராக ஆகிறார் அவர் பாராட்டுவதனால் தமக்கு ஒரு கர்வம் வந்து விடக்கூடாது ஒரு பெருமை வந்துவிடக்கூடாது என்பதற்காக வேண்டி மிகவும் கவனமாக ஆகிறார்கள் சற்று யோசிச்சு பார்க்க வேண்டும் எனவே நம்முடைய வாழ்க்கையிலே நிபாக் என்பது நயவஞ்சகத்தனம் என்பது இருக்கவே கூடாது நாம் இயற்கையாக வாழ வேண்டும் அல்லாகவே அஞ்சக்கூடியவர்களாக வாழ வேண்டும் நம்முடைய சொல் செயல் இரண்டும் ஒன்றாக இருக்க வேண்டும் நல்ல விஷயங்களை நாம் பலருக்கு நாம் பகிர்ந்து கொள்வோம் அந்த நல்ல விஷயங்கள் முதலில் நம்மிடத்திலே இருக்கிறதா என்று ஒவ்வொருவரும் ஆராய்ந்து பார்த்து அதான் நிபாக்க அமளி என்பார்கள் அந்த நிபாக்க அமளி இல்லாமல் நம்முடைய ஈமான் நம்முடைய இரையச்சம் பரிசுத்தமாக இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும் என்பதுதான் இந்த பாடத்தின் நல் போதனையாக இருக்கிறது சொன்ன பிரகாரம் கேட்ட பிரகாரம் அமல் செய்ய எமக்கும் தங்கள் எல்லோருக்கும் நம் அத்தனை பேருக்கும் வல்ல அல்லாஹ் அருள் பாலிப்பானாக வாக்கு தாபந்திராக இருக்கிறார்